வணக்கம், நான் டாக்டர் விபி சிவகுமார், குழந்தைகள் நல மருத்துவர். இப்போ மழைக்காலம் முடிஞ்சு குளிர்காலம் தொடங்கி இருக்கு. பனி நிறைய இருக்கு. இந்த மாதிரியான டைம்ல குழந்தைங்களுக்கு வர பிரச்சனை என்ன? சளி, இருமல். ஸோ சளி இருமல் வந்தால் ஆக்சுவலி டாக்டர்கிட்ட கூட கூட்டிகிட்டு போக முடியாமல் இன்னைக்கெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்திருக்கு. வீட்டு சிகிச்சை என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரி, சளின்னு வந்தால் இது உடனடியாக மருந்து கொடுக்க வேண்டிய சளியா, இல்லை டாக்டர்கிட்ட கொண்டு போய் காமிக்க வேண்டுமா, இல்லை 2-3 நாள் வெயிட் பண்ணலாமா? வெயிட் பண்ணால் ஏதா நெஞ்சு சளி மாதிரி pneumonia மாதிரி மாறிடுமா? இது வைரஸ் கிருமினால வந்த சளியா இல்லை பாக்டீரியா கிருமினால வர்ற சளியா? இது மாதிரியான கேள்விகளுக்கான விடை தான் இந்த வீடியோ. பொதுவாக கிளினிக்லாம் வர்ற மெயின் கம்ப்ளைண்ட்டே சளி இருமல் தான். ஏன் கிளினிக்னு மட்டும் இல்லை, பொதுவாக அனைத்து டாக்டர்களோட கிளினிக்லையும் குழந்தைங்க ப்ரெசென்ட் பண்ணுறது மெயின் தொந்தரவு காய்ச்சல், அதை விட்டால் சளி இருமல் தான். சின்ன குழந்தைங்க அதுவும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க சளியில். சில நேரங்களில் சளி, அதாவது நோயின் வீரியம் கம்மியாக இருக்கும், ஆனால் டிஸ்கம்ஃபர்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மூக்கை அடைச்சிக்கிட்டு குழந்தை ப்ரீத் பண்ணுறதுக்கே கஷ்டப்படும், ஆனால் லங்ஸ் நல்லா இருக்கும். சில நேரங்களில் உள்ள நோய் அதிகமாக பரவி இருக்கும், ஆனால் வெளியில் அதனுடைய டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பத்திலேயே காமிக்காமல் இருக்கும். ஸோ இதெல்லாம் பற்றி தான் உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண போகிறேன். சளியில் ரெண்டு வகையான சளி இருக்கு. ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன், அதாவது மூச்சு குழாயில் வர்ற இன்ஃபெக்ஷன். அதை ரெண்டு வகையாக நாம் பிரிக்கிறோம். Upper respiratory tract infection, lower respiratory tract infection. அதாவது நாசி துவாரத்திலிருந்து மூக்கினுடைய ஸ்டார்டிங்லேருந்து இங்கே இருக்கிற தொண்டைக்குழி வரைக்கும் இருக்கிறத அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு, அதுக்கு கீழே நுரையீரலுடைய அடிப்பாகம் வரைக்கும், அதாவது நூறு லங்ஸ்ல இருக்கிற ஏர் பேக் வரைக்கும் இருக்கிறத லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட்னு நாம சொல்றோம். ஸோ இதுல வர்ற இன்ஃபெக்ஷனை upper respiratory infection, lower respiratory tract infection சொல்றோம். பொதுவாக லோயர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் சிவியரானது, கொஞ்சம் சீரியஸானது. ஆனால் அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வந்து மைல்டானது, ரொம்ப காமனானது. அடிக்கடி நம்ம குழந்தைங்களுக்கு 80 to 90% வர்ற சளி எல்லாமே அப்பர் பேசேஜஸ்ல வர்ற சளி இருமல் தான். ஆனா இதுதான் நமக்கு நிறைய தொந்தரவு கொடுக்கும் ஆரம்ப கட்டத்திலேயே.
லங்ல வர இன்ஃபெக்ஷன் திடீர்னு உள்ள போயிட்டு அதிகமான பிறகு கூட காமிச்சு கொடுக்கும். ஆனா இந்த அப்பர் பேசேஜ்ல வர இன்ஃபெக்ஷன் டக்கு டக்கு டக்குன்னு சிம்டம்ஸை டெவலப் பண்ணிவிடும். ஏன் அப்படி டெவலப் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு இன்ஃபெக்ஷன் மட்டுமா மழை காலத்துல வரும், பனிக்காலத்துல வரும்? இல்லை, கூடவே சேர்ந்து அலர்ஜியும் வரும். சில பேருக்கு வீசிங்கும் வரும். சில பேருக்கு மழையில கொஞ்சம் நனைஞ்சாலே, கோல்டு ஏர், பனியில எங்கேயா வெளியில போயிட்டு வந்தாலே உடனே தும்முவாங்க. நிறைய பேர் காலையில எந்திரிச்சதும் ஒரு 5-6 தும்மல் போட்டுட்டு தான் எந்திரிப்பாங்க. பிளஸ் மூக்கும் அடைச்சுக்கிட்டதா ஃபீல் பண்ணுவாங்க. இது ஏன் மூக்கு அடைக்குது? கோல்டு வந்தா மூக்கு ஏன் டாக்டர் அடைக்குது? இது நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்குறாங்க. என்ன ஆகும்னா, நம்ம ஒருவேளை குளிர்ந்த காற்று நம்ம சுவாசிச்சோம்னா அது நேரடியா லங்ஸுக்கு அதே கோல்டு டெம்பரேச்சர்ல உள்ள நுழையாது. மூக்கு ஒரு ஹியூமிடிஃபையரா வேலை செஞ்சு அதனுடைய டெம்பரேச்சர் கொஞ்சம் அதிகப்படுத்தி தான் ஏர்வேஸுங்கிற லங்ஸுக்கு அனுப்பும். இந்த ஹியூமிடிஃபையர் வேலை அது எப்படி செய்யும்னா, அதுக்கு நிறைய மெக்கானிசம்ஸ் இருக்கு. அதுல ஒண்ணு, மூக்கினுடைய டாப் மோஸ்ட் லேயர்ல இருக்கிற மியூக்கஸ் மெம்பரேன், அதுல ரத்த நாளங்கள் இருக்கும், டர்பினேட்ஸ்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பெருசாயிட்டு அதனுடைய வெப்பத்தை அந்த காற்றை உஷ்ணப்படுத்தி உள்ள செலுத்தும். இப்ப எப்படி தண்ணியில பருப்போ சுண்டலோ போட்டீங்கன்னா அது அடுத்த நாள் ஊறி ரொம்ப பெருசாகுதோ, அந்த மாதிரி குளிர்ந்த காற்று டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு அந்த டர்பினேட்ஸ்னு சொல்றது வீங்கிக்கும். அப்ப காற்று போற பாதையை பிளாக் பண்ணும். அதனால காற்று உள்ள நுழையும் பொழுது டிஸ்டர்பன்ஸோட ஒரு டர்புலன்ஸோட உள்ள நுழையும். இதனாலதான் நிறைய குழந்தைங்களுக்கு கரு கரு கருன்னு சத்தமே கேட்கும். ஆனா பெரியவங்க இதை ஓரளவுக்கு சமாளிச்சுக்குவோம். ஏன்னா பெரியவங்களுக்குடைய நேசல் கேவிட்டி, அதாவது நாசி துவாரம், நாசி வழியில இருக்கிற பாதை கொஞ்சம் பெரியதானதா இருக்கிறனால, கொஞ்சம் ரிலேட்டிவ்லி பிகர் சைஸுங்கிறனால நமக்கு நோஸ் பிளாக் ஆனாலும் அந்த கர்கர் சத்தம், அந்த டர்புலன்ஸ் வராது. சில நேரங்கள்ல வைரஸ் கிருமிகள் ஏதாவது மூக்குக்குள்ளார போய் ஸ்டே பண்ண ஆரம்பிக்கும் பொழுது, அப்போ மியூக்கஸ் ரியாக்ட் ஆகும் பொழுதும் இந்த மாதிரி பிளாக் வரும். இன்ஃப்ளமேஷன் சொல்லுவோம் இதை. டிஷ்யூ ரியாக்ஷன் ஒண்ணுமே இல்லை, அதாவது கிருமிக்கும் நம்மளுடைய உடம்புடைய எதிர்ப்பு சக்திக்கும், அதாவது நம்மளுடைய வெள்ளை அணுக்களுக்கும் நடக்கிற ஒரு ரியாக்ஷன், அதனாலையும் மூக்கு கொஞ்சம் அடைச்சுக்கும். ஸோ இதனாலதான் நோஸ் பிளாக் வருது. சரி, மூக்கு சளி ஏன் டாக்டர் வருதுன்னா, ஆரம்பத்துல தண்ணீராட்டம் வரும்.
அது மியூகோசல் ரியாக்டிவிட்டினால அந்த மாதிரி வருது. அதே கொஞ்ச நேரங்கள்ல ஒரு 2-3 நாள் ஆன பிறகு பழுத்து வெள்ளை கலர்ல, சில நேரங்கள்ல பச்சை கலந்த வெள்ளையாகவும் சளி வரும். இது என்னன்னா நம்ம உடம்புடைய எதிர்ப்பு சக்தி இருக்கு இல்லைங்களா, அதாவது நாம சொல்ற இம்யூனிட்டி ஒயிட் பிளட் செல்ஸ். இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் வந்து சண்டை போட்டு அதோட மடிஞ்சிரும். ஸோ இதனுடைய எண்ட் ப்ராடக்ட் சளியா வருது. அதுல என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அழிந்து போன கெட்ட கிருமிகள், நோயை உண்டாக்கிய கிருமிகள், பிளஸ் அதனோடு சண்டையிட்ட வெள்ளை அணுக்கள், பிளஸ் ஏதாவது அணுக்கள் டேமேஜ் ஆயிருந்தா அதுவும் இந்த மாதிரியான ஒரு கழிவு பொருள் தான் அந்த பழுத்த சளியா வர்றது. ஸோ காஃப்லையும் ரெண்டு வகை இருக்கு. த்ரோட்ல வர்ற காஃப் ட்ரை இரிட்டேட்டிங் காஃப். அதே நெஞ்சு சளியா, அதாவது இருமும் பொழுது வெட் காஃப் ஆட்டம் இருக்கிறது லோயர் ஏர்வேஸ்ல இருந்து வர்ற இருமல். அதாவது கீழே லோயர் ரெஸ்பிரேட்டரி ஏர்வேன்னு சொல்ற நெஞ்சு பகுதி நுரையீரலுக்குள்ளார ஏதாவது இன்ஃபெக்ஷன் நுழைஞ்சிருந்ததுன்னா அதோட சண்டை போட்ட வெள்ளை அணுக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த கழிவு பொருள் சேர்ந்து ஏர்வே ஏதாவது சின்ன இஷ்யூ இருந்ததுன்னா இதெல்லாம் சேர்ந்து சளியா உண்டாகும். அந்த சளி எப்படி வெளியில கொண்டு வர முடியும்? ஸோ இருமுனாதானே அதை வெளியில கொண்டு வர முடியும். இல்லாட்டி அந்த கசடாட்டம் இருக்கிற லிக்விடு அங்கேயே தானே தங்கிக்கும். ஆக்சுவலி லங்ஸுக்குள்ளார ஒரு டிராப் ஆஃப் வாட்டர் உள்ள நுழைஞ்சாலே நமக்கு புறை ஏறி எவ்வளோ கஷ்டப்படுவோம். அப்ப அந்த சளியை என்ன பண்ணணும், அதை எப்படி வெளியில எடுக்க முடியும்? ஸோ அதனால தான் கடவுள் இருமலை உண்டு பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி நெஞ்சு சளியோட வெட் காஃபோட இருக்கிறது ஆக்சுவலி நல்லது, பெனிஃபிஷியல் ரெஸ்பான்ஸ். உள்ள இருக்கிற ஏர்வேஸை வைப்ரேட் பண்ணி ஸ்டிமுலேட் பண்ணி அங்க இருக்கிற சளியை வெளியில கொண்டு வர்றது தான் இந்த வெட் காஃப்னு சொல்ற நெஞ்சு சளியோட இருக்கிற காஃப். ஸோ இருமி அந்த ஏர்வேஸ்ல இருந்து கீழே இருந்து மேலே வரைக்கும் கொண்டு வரும். அது நிறைய பெரியவங்களா இருந்தா 2-3 தரம் இருமி அதை துப்பிடுவோம். ஆனா குழந்தைகளால அவ்வளோ எஃபெக்டிவா கொண்டு வர முடியாது. அப்படி கொண்டு வந்தாலும் சில நேரங்கள்ல விழுங்கிடுவாங்க, ஸ்வாலோ பண்ணிடுவாங்க. அப்படி ஸ்வாலோ பண்ணாலும் தப்பு இல்லை. ஏர்வேஸ்ல இருக்கிற அளவுக்கு இன்ஃபெக்ஷனை அது ஸ்வாலோ பண்ண பிறகு அதால நோயை உண்டு பண்ண முடியாது. சில நேரங்களில் இருமி இருமி வாமிட்டும் பண்ணிடுவாங்க. அந்த வாமிட்ல கொஞ்சம் சளி இருக்கும். ஸோ இப்போ நமக்கு கோல்டுனால வர தொந்தரவுகள், சிம்டம்ஸ் பத்திலாம் பார்த்தோம். சரி, எது எதுக்கு நாம பயப்படணும், எது எதுக்கு நாம மருந்து கொடுக்கணும், இதுதானே நம்ம கேள்வி. அதுதானே மிக முக்கியமானது பேரண்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூல. எஸ், அதை பத்தியும் நான் சொல்றேன்.
ஸோ குழந்தைக்கு மூக்கடைப்பு இருக்கு, கொஞ்சம் அப்பப்போ தும்மல் போடுறான், ஆனா அன்றாட வேலைகள்ல எந்த வித பாதிப்பும் இல்லை, எந்த வித சைடு எஃபெக்டும் இல்லை அப்படின்னா அந்த கோல்டை நாம மருந்து கொடுத்து சிகிச்சை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. அதை என்ன சொல்றேன்னா, டாக்டர் எந்திரிச்சதும் ஒரு 6 7 தும்மல் போடுறான், அதுக்கப்புறம் அவன் பாட்டு விளையாட ஆரம்பிச்சான், அதுக்கப்புறம் எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை, அவன் நல்லா படிக்கிறான், நல்லா விளையாடுறான், தூங்குறான், சாப்பிட்றான், எப்பயும் போல இருக்கான், except for this minor symptoms அப்படின்னா நாம மருந்து கொடுக்க கூடாது. நாம மருந்து கொடுத்தோம்னா அது ஆக்சுவலி மருந்துனால வர்ற சைடு எஃபெக்ட்ஸை தான் அதிகம் கொடுக்கும். மருந்துனால வர நல்ல பயன்களை விட சைடு எஃபெக்ட்ஸ் தான் அதிகமா இருக்கும். சரி, எதுக்கு கட்டாயம் மருந்து கொடுத்தே ஆகணும்? எஸ், டயர்ட் ஆயிடுற குழந்தை, தூக்கம் டிஸ்டர்ப் ஆகிற அளவுக்கு காஃப் பண்ற குழந்தை, என்விரான்மெண்ட்ல சுத்தமா இன்ட்ரெஸ்டே இல்லாம டயர்டாகி துவண்டு போன குழந்தை, அது மட்டும் இல்லாம இந்த சளி இருமலோட அதிகப்படியான காய்ச்சல், இல்லாட்டி வேகமா மூச்சு விடுறது, நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அல்லு வாங்குதுன்னு. அதாவது குழந்தையுடைய ஷர்ட்டை ரிமூவ் பண்ணி பார்த்தோம்னா அந்த பிரீதிங் பண்றது அப்படியே நமக்கு தெரியும். அதாவது எலும்புகள் இல்லை, ரிப்ஸுக்கு நடுவுல இருக்கிற சதை பகுதி உள்ள வாங்கி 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 மூச்சு விடும். இதை தான் அள்ளு கட்டுறது, அள்ளு வாங்குதுன்னா பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்ததுன்னா, இல்ல ஃபீடு பண்ண மாட்டேங்குது குழந்தை, inability to feed, poor feeding, இல்லாட்டி vomiting, no interest in the surroundings, இதெல்லாம் இருந்ததுன்னா நோயினுடைய தாக்கம் அதிகமா இருக்கு. இதுலாம் அரை நாள் கூட நாம தாமதிக்க கூடாது, உடனடியா மருத்துவர்கிட்ட அணுக வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா இதுல நாம டிலே பண்ணணும்னா நோய் தீவிரமா பரவி அதுக்கு ஏத்த மாதிரி அதிகப்படியான மருத்துவம் செய்ய வேண்டி வந்துடும். ஸோ இதுதான் டிஃபரன்சஸ். எந்தெந்த சளி இருமலுக்கு நம்ம டாக்டர்கிட்ட காமிக்கணும், எந்தெந்த சளி இருமலுக்கு நம்ம டாக்டர்கிட்ட காமிக்க கூடாதுன்ட்டு. சாதாரண சளி இருமல்னு சொன்னேன் இல்லையா, வேற எந்த தொந்தரவும் எந்தவித பாதிப்பும் இல்லாம இருக்கிற சளி, இதுக்கு நாம என்ன பண்ணலாம் டாக்டர், அப்படியே விட்டவும் கஷ்டமா இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்றவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சில வைத்திய முறைகள் நாம பண்ணலாம். குறிப்பா ஸ்டீம் இன்ஹலேஷன் பண்றது, அதுக்கப்புறம் சுடுதண்ணீராவே குடிக்கிறது, தண்ணியை காய்ச்சினது மட்டும் இல்லாம அந்த லேசான இளஞ்சூட்டிலேயே தண்ணியை குடிக்கிறது நம்ம த்ரோட்டுக்கும் இதமா இருக்கும், கிருமிகள் எதா இருந்தாலும் அதை அழிக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். பிளஸ் கொஞ்சம் பெரிய குழந்தைங்களா இருந்தா ரசம் சாதம் சாப்பிட வைக்கலாம். ரசத்துல நல்லா மஞ்சள், மிளகு, பூண்டு இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் தூதுவளை இலையும் அதுல போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நாம பண்ணும் பொழுது அது இம்யூனிட்டியும் அதிகரிக்கும், குழந்தையையும் பெட்டரா அந்த சளியை ஹேண்டில் பண்ண வைக்கும். ஆனா இதே சமயம் நான் சொன்ன சிவியர் அறிகுறிகளோட இருக்கிற குழந்தைக்கு நாம இதெல்லாம் பண்ணினாலும் அவசியம் டாக்டர்கிட்ட காமிக்க வேண்டியிருக்கும்.
அப்புறம் இன்னொன்னு, டாக்டர் இருமலுக்கு என்ன டானிக் கொடுத்து கம்மி பண்றது? இதெல்லாம் ஓகே டாக்டர், ஆனா என் குழந்தை இருமுறதை பார்த்தா என்னால ஜீரணிக்க கூட முடியல, அவன் ரொம்ப இருமுறான் அப்படின்னா அப்போ ரெண்டு வகையான காஃப் சிரப் இருக்கு. வெட் காஃப், அதாவது நெஞ்சு சளியோட ஈரமான சளியோட ஒரு காஃப் வருது இல்லையா, அதுக்கு வந்து நாம எக்ஸ்பெக்டரண்ட்டுங்கிற காஃப் சிரப் கொடுக்கணும். அதாவது அந்த கெட்டி சளியை விஸ்கா தண்ணீரா கொஞ்சம் டைல்யூட் பண்ணி அதை வெளியேற்றுறதுக்கான காஃப் சிரப் கொடுக்கணும். அதே ட்ரையா இரிட்டேட்டிங்கா வெறும் தொண்டை லெவல்ல மட்டும் இருக்கிற காஃபுக்கு நாம காஃபை சப்ரசன்ட்னு இருக்கிறத கொடுக்கலாம். ஆனா இதுல ஒண்ணுக்கு ஒண்ணு மாத்தி கொடுத்தோம்னா அதனுடைய நல்ல பயன்களை விட கெடுதல் தான் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ சில பேசிக்கா நான் உங்களுக்கு சளி இருமல் பத்தி சொல்லியிருக்கேன். ஸோ இது மாதிரி இன்னும் பல பதிவுகள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். பேரண்டிங் டிப்ஸ் மட்டும் இல்லாம சைல்டு ஹெல்த் டாபிக்ஸ் நிறைய உங்ககிட்ட அன்றாடம் நான் ஷேர் பண்றேன். நம்ம வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ப்ளஸ் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது மேலும் பல வீடியோஸ் நான் போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். அப்புறம் சளி இருமல் இருக்கும் பொழுதே குழந்தைங்க குப்புறப்படுத்தி தூங்குனாங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவே இருப்பாங்க. ஸோ நம்மளுடைய மேற்பார்வையில் நம்மளுடைய சூப்பர்விஷன்ல குழந்தைங்களை குப்புறப்படுத்தி தூங்க வைக்கலாம். அப்போ அவங்களுக்கு ப்ரீதிங்க்கு சப்போர்ட் கிடைக்கும். நாம எல்லாம் நினைச்சுக்கோம், டாக்டர் குப்புறப்படுத்தி டாக்டர் சளி இருமல் வந்தா என் குழந்தையே குப்புறப்படுத்தி தான் தூங்குவான் டாக்டர் அப்படி, நாங்க தான் திருப்பி திருப்பி அவனை எடுத்து மேலாக படுக்க வைப்போம் அப்படின்னு. அப்படி கிடையாது. ஏன்னா எங்களுக்கு பயமா இருக்கு, அவனுக்கு மூச்சு முட்டிருமோ மூச்சு அடைச்சுக்குமோன்ட்டு. ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அந்த மாதிரி குப்புறப்படுக்கிறது, அந்த ப்ரோன் பொசிஷன்ல தூங்குறது லங்ஸுக்கு நல்லது தான் பண்ணும். ப்ரீதிங்கை இன்னும் கொஞ்சம் எஃபெக்டிவா இருக்கும், ஆக்சிஜனும் கொஞ்சம் பெட்டரா உள்ள வரும்.